லிட்டர் கணக்கில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், தண்ணியில் தீபம் ஏற்றலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விதவிதமான விளக்குகள் ஏற்றா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் வரப்போகிற தீபத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதனால் இடையிடையே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் டிப்பு, நம்ம பழைய விளக்கு புது விளக்கு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி உபயோகப்படுத்தணுங்க. அப்படி இல்லைன்னா விளக்குல நம்ம எண்ணெய் ஊற்றினோன்னா எண்ணெயை விளக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு விளக்குகளை நம்ம ஏற்றுறதுக்கு முன்னாடியே முந்தின நாள் நைட்டே இது போல் நல்லா பச்சை தண்ணியில் ஊற விட்டுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக இது போல் பச்சை தண்ணியில் விட்டுட்டிங்கன்னா இந்த விளக்குகள் நல்லா இந்த தண்ணியில் ஊறிடும். இதுக்கப்புறம் இந்த விளக்குகளை நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது போலவே முந்தின நாளே இது போல் விளக்குகளுக்கு தேவைப்படக்கூடிய திரியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திரியெல்லாம் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா தீபம் அன்னைக்கு டக்குன்னு நம்ம விளக்கு பொருத்தி தீபம் ஏற்றிடலாங்க. அந்த நேரத்தில் நம்ம அறிபறியாக விளக்குகளை க்ளீன் பண்ணுற, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இது போல் திரி எடுத்து வைக்கிறதுன்னு சிரமப்பட வேணாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த திரி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு இது போல் எண்ணெயை ஊற்றி வச்சிடுங்க. திரியில இது போல் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வைக்கும்போது நம்ம அடுத்த நாள் விளக்குகளில் இந்த திரியை அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதனால திரியில நம்ம நெருப்பு பற்ற வைக்கும்போது உடனடியாக பற்ற வச்சுக்கோங்க. அதனால விளக்கு திரியில இந்த மாதிரி எண்ணெயை பயன்படுத்தி பாருங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு சிரப்லாம் நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது இந்த மாதிரி மூடி கிடைக்கும். அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் நமக்கு இது போல் மூடி கிடைக்கும். அந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடி உங்ககிட்ட எது இருக்குதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மூடியை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த மூடியோட அந்த சைடு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடியோட அந்த மேலே இருக்கிற அந்த வட்டம் போல் பகுதி மட்டும் நமக்கு இது போல் கிடைக்கும். இதை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இதே மாதிரி இந்த சிரப் பாட்டில் மூடியிலையும் சைடு போர்ஷனை கட் பண்ணிவிட்டு நடு பகுதி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் ரெண்டு விதமான எண்ணெயை இது கூட நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் விளக்குகள் ஏற்றுறதற்கு எந்த எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு குழிக்கரண்டி நெய் எடுத்திருக்கேன். இது கூட இன்னொரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய், இன்னொரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய். இதில் ஒரு குழிக்கரண்டிக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு குழிக்கரண்டி அளவு கூட தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மூணு வகையான எண்ணெயும் சேர்த்துட்டு இதை பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா லேசான தீயில சூடு பண்ணிக்கோங்க. இந்த நெய் லேசாக உருகணும், அதுக்காக தான் இந்த மாதிரி சூடு பண்ணுறோம். இந்த மாதிரி நெய் லேசாக உருக ஆரம்பித்து நல்லா ஓரளவு சூடு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் பாத்திரத்தை இறக்கி வச்சிடுங்க.
இது நமக்கு லேசாக ஆறட்டும். இப்போ நம்ம நல்லா வெது வெது சூடு இருக்கும்போது இதை பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வாசனைக்காக நான் இதில் சேர்க்கறது ஜவ்வாது. ஜவ்வாது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த எண்ணெயோட சூடு நமக்கு நல்லா வெது வெதுன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் பயன்படுத்தணும். இப்போ இது பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம பாட்டிலோட மூடி எடுத்து வச்சுருப்போம். அதில் இருக்கிற மூடி எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஃபாயில் பேப்பரை செட் பண்ணணும். இது போல் உங்ககிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. இதோட விலை ரொம்பவே கம்மி தான். இது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஃபாயில் பேப்பரை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்த ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிழிச்சி வச்சுக்கலாம். கிழிச்சி வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க பாட்டில் மூடியை இதோட நடுப்பகுதியில் வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஃபாயில் பேப்பரை இந்த பாட்டில் மூடியை சுற்றி நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விடுங்க. நல்லா டைட்டாக ரோல் பண்ணுங்க. இது மாதிரி நல்லா சுற்றி சுற்றி அந்த பேப்பர் அந்த மூடியில் செட் ஆகணும். அதுக்கப்புறம் இது போல் கத்திரிக்கோல் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே இருக்கிற அந்த மூடியை நல்லா அந்த பேப்பரோடு சேர்த்து டைட்டாக மறுபடி செட் பண்ணிடுங்க. நல்லா அந்த பேப்பர்ஸ் டைட்டாக இந்த பாட்டில் மூடியில் செட் ஆகி வரணுங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இந்த மாதிரி மருந்து பாட்டில் மூடி இருந்ததுன்னா அதுலேயும் நம்ம இந்த பேப்பரை இது மாதிரி சுற்றிட்டு நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பரை கட் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மூடி கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இந்த பாட்டில் மூடி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸுங்க. உங்களுக்கு எந்த பாட்டில் மூடி வசதியோ அது பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த ஃபாயில் பேப்பர் உள்ளே இருக்கிற அந்த மூடிகளை வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு குட்டியாக பவுல் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மூடியை பயன்படுத்தி இதை ஒரு பவுல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது போல் உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கையில் இந்த ஃபாயில் பேப்பர் பவுல் தேவையோ அத்தனை எண்ணிக்கையில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் நீங்கள் முந்தின நாளே செஞ்சிடுங்க. இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை குட்டியாக பவுலாக நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா நீங்கள் லிட்டர் கணக்கில் எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த பவுலில் நம்ம ஏற்கனவே உருக்கி வச்சிருக்கிற அந்த நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் கலவையை இந்த பேப்பரில் ஊற்றி விட்டுருங்க. இது நீங்கள் ஊற்றும் போது வெது வெது சூட்டில் இருக்கணுங்க. இப்போ இந்த பேப்பர் ஃபுல்லாக நான் இந்த எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே திரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் இந்த மாதிரி இருக்கிற மொட்டு திரி தான் இதில் பயன்படுத்தணும். இந்த மொட்டு திரியோட மேல்முனை பகுதியை லேசாக நெய்யில் முக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்க பகுதியை அந்த எண்ணெயில் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா பவுலில் இருக்கிற எண்ணெயிலையும் இதே மெத்தடை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் இந்த திரி நல்லா கவர் ஆகிருக்கணும். கொஞ்சம் கூட அந்த திரி நமக்கு வெள்ளை கலரில் தெரியக்கூடாதுங்க. அந்த அளவு இதில் நல்லா முக்கி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா எண்ணெயிலையும் திரியை நம்ம போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம எதுக்காக செய்கிறோன்னு யோசிப்பீங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கனாலே போதுங்க. மறுபடியும் இது நெய்யாக நல்லா உறைஞ்சி போயிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இது நல்லா செட் ஆன உடனே இந்த ஃபாயில் பேப்பரை இதுலேருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க.
இந்த ஃபாயில் பேப்பரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த நெய் விளக்குகளை நம்ம அப்படியே வெளியில் வைக்கக்கூடாது. இதை நல்லா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு மறுபடியும் ஃப்ரீசர்லேயே வச்சிடுங்க. இந்த ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா நீங்கள் ஐம்பது நூறுன்னு எத்தனை நெய் விளக்குனாலும் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. நிறைய பேருக்கு நெய் தீபம் போட ஆசை இருக்கும். ஆனால் நம்ம நிறைய விளக்குகளுக்கு நெய் ஊற்றி தீபம் போடுறதுங்கிறது எல்லாராலையும் முடியாதுங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நெய் கூட மீதி இருக்கிற ரெண்டு எண்ணெய்களை கலந்து இதை நீங்கள் இது போல் ஃப்ரீசரில் வச்சு நெய் விளக்காக மாற்றினீங்கன்னா நிறைய விளக்குக்கு நம்ம எண்ணெயை ஊற்ற வேணாம், நெய் தீபமாகவே போட்டுடலாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த நெய் விளக்குகளை நீங்கள் எப்போ விளக்கு ஏற்ற போகிறீங்களோ அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அந்த பாக்ஸை வெளியில் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த விளக்குகளில் இதை வச்சா போதும், அவ்வளோதாங்க. பொதுவாக வயசானவங்க இல்லைன்னா ஒரு சில பேர் வீடுகளில் நிறைய விளக்கு ஏற்றுவாங்க. அப்படி நிறைய விளக்கு ஏற்றும் போது எண்ணெயெல்லாம் அங்கங்கே சிந்தி செதறும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இது போல் நெய்யை நல்லா உரு உரைய வச்சு அதுக்கப்புறம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் சிந்தாது. இந்த மாதிரி விளக்கேற்றும் போது நம்ம லிட்டர் கணக்கில் எண்ணெயும் ஊற்ற தேவையில்லைங்க. அது போல் குறைவான நேரத்தில் நிறைய விளக்குகளை நம்ம ஒரே டைமில் ஏற்ற முடியும். இது வயசானவங்க, உடம்பு முடியாதவங்கன்னு யாருக்காக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, தண்ணியில் எப்படி நம்ம தீபம் ஏற்றலான்னு இப்போ பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு தண்ணியில் தீபம் ஏற்றத்தில் அந்தளவு உடன்பாடு இருக்காது. ஆனால் இதை நம்ம பூஜை நாட்களில் பயன்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த water பாட்டில் மூடியோட நடு பகுதியில் கத்தி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய ஓட்டை போடாதீங்க, சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஃபாயில் பேப்பரை சின்னதாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த இந்த ஃபாயில் பேப்பர்லையும் நம்ம ஏற்கனவே போட்ட மாதிரி கத்தி யூஸ் பண்ணி நடுவில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக ஓட்டை போடக்கூடாது. அப்போனா அந்த தண்ணி அந்த ஓட்டை வழியாக லீக் ஆகி விளக்கை எரிய விடாது. அதனால் சின்ன சைஸில் இது மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஃபாயில் பேப்பர் ஒரு water பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். இதில் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே திரியில எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். அப்படி இருக்கிற இந்த மொட்டு திரி மாதிரி இருக்கிற திரி எடுத்துக்கோங்க. அந்த திரியோட முனைப்பகுதியை அந்த water பாட்டில் மூடியோட ஓட்டை போட்ட பகுதியில் இந்த மாதிரி நுழைச்சிட்டு கத்தி யூஸ் பண்ணி அந்த பஞ்சு திரியை வெளியில் இழுத்து விட்டுருங்க. இப்போ இந்த திரி அழகாக அந்த மூடியில் செட் ஆகிடும். இதே மாதிரியே அந்த ஃபாயில் பேப்பர்லையும் அந்த திரியை உள்ளே நுழைச்சி இது போல் மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த திரியில் இருக்க எண்ணெயை அப்படியே அந்த விளக்கில் பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், விளக்கில் அந்த நடுப்பகுதியில் அந்த எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் இருக்கிற பகுதியில் தான் நம்ம இந்த திரியை உள்ளே போடணும். அப்போ தான் அந்த விளக்கு நல்லா எரியும். அதே மாதிரி அந்த மூடி பகுதியில் ஃபாயில் பேப்பரில் கொஞ்சம் கூட தண்ணி படாமல் நீங்கள் அந்த திரியை கரெக்டாக உள்ளே போடுங்க.
இந்த மாதிரி நம்ம போடும்போது அழகாக நம்ம தண்ணியிலேயே தீபம் ஏற்றலாம். இது எதுக்காகன்னு கேட்பீங்க. சில நேரம் கரண்ட் இல்லாத நாட்களில், நம்ம வீட்டில் மெழுகுவர்த்தியும் இல்லாத நாட்களில் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி தண்ணியில் தீபம் போடலாங்க. இது குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் தாராளமாக எரியும். இந்த மாதிரி கூட நம்ம தண்ணியிலே விளக்கேற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.